அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நம்ம பிஸ்மி வானொலி அப்படின்னு சொல்லி சிங்கப்பூர்லேருந்து ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. அந்த வானொலியில் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்திற்கு மேற்பட்ட நேயர்கள் க பயன்படுறாங்க, அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ் பேசக்கூடிய முஸ்லீம் மற்றும் முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் இந்தமாரி லட்சக்கணக்கில் கேட்கக்கூடிய அந்த பிஸ்மி வானொலி, அதை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் சீனி ஜாஃபர் கனி அவர்களை சமீபத்தில் சந்தித்தேன். அப்போ அவர் சொன்ன செய்தி ஒரு பெரிய நெகிழ்ச்சிக்குரிய ஒரு செய்தியாக இருந்தது. நான் இதை பற்றி இன்னொரு நிகழ்ச்சியை பற்றி கூட ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அப்போ அவர் சொன்னார், ஒரு சகோதரருடைய உயிரை காப்பாற்றியது இந்த பிஸ்மி வானொலி அப்படின்னு சொல்லி அவர் இந்த வானொலி மூலமாக ஒரு சகோதரருடைய உயிர் காப்பாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு சம்பவத்தை சொல்கிறார். ஒரு இளைய சகோதரர், அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பதுக்குள்ளே இருக்கக்கூடிய நடுத்தர வயதுடைய ஒரு இளைஞர். அவருக்கு வந்து தொழில் செஞ்சிட்டு இருந்தவர், நல்ல பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தவர். அவருக்கு திடீர்னு ஒரு லாஸ் ஏற்பட்டுறது. அந்த லாஸ்லேருந்து அவரால் மீள முடியலை. அதுக்கு பிறகு அவர் ரொம்ப அடிபட்டு போய் ரொம்ப கஷ்ட கஷ்டங்களை சந்திக்கிறார். ஸோ அப்போ அந்த கஷ்டமான சூழ்நிலையில் அவருடைய மனைவி மக்களும் கூட அவரை விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் அவருடைய தனிமை, அவருடைய பெரிய இழப்பு, இது போன்ற ப பல அவமானங்கள் ஏற்பட்டிருக்கும் இல்லையா? இதனால், இந்த தோல்வியினால் அல்லது க குடும்பம் வந்து பிரிஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிறதுனால பல்வேறு இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். ஸோ அந்த இழப்புகளுடைய பாதிப்புனால அவர் என்ன செய்கிறாரு, தற்கொலை செய்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறார். அவ்வளோதான், இனிமேல் நமக்கு வாழ்க்கையே இல்லை, இந்த வாழ்க்கை நமக்கு வேண்டாம், இப்படிப்பட்ட வாழ்க்கையில் நம்ம வந்து இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து தன்னைத்தானே மாய்த்து கொள்ளக்கூடிய ஒரு தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய ஒரு முடிவுக்கு வந்துடுறார். வந்துட்டு இப்போ இதை யார்கிட்டயாவது நம்ம சொல்லி ஆகணும். அப்போ என்ன செய்யறது, தன்னுடைய நண்பர், நெருங்கிய நண்பர், அவர்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் வந்து இவ்வளவு இழப்புகள் இது ஆயிடுச்சு, என்னால் இனிமேல் தாங்க முடியாது, ஸோ அதனால் நான் வந்து தற்கொலை செய்து கொள்ள போகிறேன், நீ இங்கே உடனடியாக புறப்பட்டு வா அப்படின்னு சொல்கிறார். உன்னிட்ட ஒரு கடிதம் கொடுக்குறேன், அதை வந்து குறிப்பிட்ட நபர்கள்ட்ட கொடுத்துரு. ஸோ இது வந்து நானாக செய்து கொண்டது தான் அப்படிங்கிறத அவர் தெரிவிக்கிறதுக்காக, அல்லது வேறு யாரும் காரணம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் தெரிவிக்கிறதுக்காக அப்படி ஒரு கடிதத்தை கொடுக்குறேன், நீ வான்னு சொல்லிட்டார். இப்போ இந்த நண்பருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தம், சோகம் ஏற்பட்டுருது. என்னடா நம்மளுடைய நண்பருடைய நிலைமை இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நேரடியாக வர்றாரு, வந்து சந்திக்கிறாரு, பேசுகிறாரு. அவருடைய நிலைமைகளை எல்லாம் எடுத்து சொன்னதுக்கு பிறகு, சரிப்பா நீ வந்து தற்கொலை பண்ணுறதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்ட, ஆனால் ஒரே ஒரு வாரம் மட்டும் எனக்கு டைம் கொடு, அதுக்கு மேலே வேண்டாம், அதுக்கப்புறம் நீ அந்த முடிவே செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ ஒரு வாரம் தானே, சரி விடு, இவ்வளோ காலம் ஆனது ஆயிடுச்சு, இந்த ஒரு வாரத்துக்கு என்ன ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் சரிப்பா பரவாயில்ல, நீ ஒரு வாரம் கழிச்சு வா அப்படின்னு சொல்கிறார். சொன்ன பிறகு இந்த ஒரு வாரத்துக்குள்ளே நீ இதை வந்து நான் சொல்கிறத மட்டும் செய்ய அப்படின்னு சொல்லி இந்த பிஸ்மி வானொலியை டவுன்லோட் பண்ணி கொடுத்து அவரை வந்து நீ இதை நீ கேட்டுக்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறார். அப்போ அவர் சரின்னு ஒரு அரைகுறை மனசோட சரி ஃப்ரெண்டு சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்காக அதை டவுன்லோட் பண்ணி கேட்க ஆரம்பிக்கிறார். கேட்க ஆரம்பித்த பிறகு அவருடைய முடிவில் வந்து பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுது. அவர் வந்து நிச்சயமாக வெற்றி தோல்விகள் வந்து வாழ்க்கையில் சகஜம்தான், இதை தாண்டி நாம் நிச்சயமாக வெற்றி பெற்று ஆகணும். இறைவன் வந்து நம்ம இறந்துட்டோம்னு சொன்னால், அதாவது குறிப்பாக தற்கொலை மூலமாக இறந்துட்டா இறைவன் வந்து மன்னிக்க மாட்டான், நாளைக்கு நரகத்தில் தான் போட்டுருவான். இந்த உணர்வுகளெல்லாம் அவருக்கு ஏற்பட்டுருது, அந்த அறிவெல்லாம் கிடைக்கப்பெறுது. இந்த ஒரு வாரம் அவர் வந்து இந்த பிஸ்மி வானொலியை கேட்டதுடைய விளைவாக அவருடைய உள்ளத்தில் பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டு அவர் வந்து அந்த தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய முடிவையே மாற்றிட்டார். ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ளே அவருக்கு ஃபோன் பண்ணிட்டார். நண்பருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி இந்த மாதிரி என்னுடைய முடிவை மாற்றிட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த நண்பர் வந்து எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கியிருக்கு. ஸோ அந்த பிஸ்மி வானொலியை அவர் கேட்டது, அதன் மூலமாக இந்த கருத்துக்களெல்லாம் அவருக்கு கிடைச்சது. அதாவது தற்கொலை செய்கிறது தவறுங்கிறது தெரிஞ்சுது, வெற்றி தோல்வி வாழ்க்கையில் சகஜம்ங்கிறது தெரிஞ்சுது. ஒரு தோல்வி ஏற்பட்டால் மீண்டும் மறுபடி இறைவன் நாடினா நம்ம வந்து மேலே வர முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு கான்ஃபிடென்ஸ் ஏற்பட்டது. இதை கொண்டு அவர் என்ன செஞ்சார், இனிமே அந்த முடிவுக்கு நான் வரல, அதை விட்டு நான் வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அதை வந்து அவருக்கு நண்பருக்கு சொன்னோடனே நண்பர் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார். இது வந்து பிஸ்மி வானொலி அவருடைய உள்ளத்தில் ஏற்படுத்திய ஒரு சிறந்த மாற்றத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் இந்த பிஸ்மி வானொலி அப்படிங்கிறது அது அது ஏன்னா அதில் வந்து பல்வேறு தகவல்கள் கிடை கிடைக்கின்றன. இப்போ வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களுடைய இன்டர்வியூ கிடை வருது, வாழ்க்கையில் நல்ல உயர்ந்த நிலைமைக்கு வந்தவர்களை பற்றிய இன்டர்வியூ எல்லாம் அதில் வந்து வருது. வாரம் வார வாரம் சனிக்கிழமையில் அவங்க வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் கிட்ட எடுக்கக்கூடிய அந்த இன்டர்வியூவில் பல தகவல்கள் கிடைக்கிது. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள், அங்கே வந்து வயதானவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த கல்வி படிக்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய உதவித்தொகை பற்றி சொல்கிறாங்க. அதே போல் பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறோம் அப்படிங்கிற தகவல் கிடைக்கிது. அங்கெல்லாம் அந் அந்த அமைப்புகள்லேருந்தெல்லாம் வந்து பேசுகிறாங்க. அதனால் இந்த இது மட்டும் இல்லாமல் மார்க்க சொற்பொழிவுகள், இது போன்ற பல விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்கிறதுனால இந்த செய்திகள் எல்லாம் சேர்ந்து அவருடைய உயிரை காப்பாற்றியது. இறைவன் வந்து அவருக்கு மறுபடியும் ஒரு ஆயுளை கொடுத்தான் அப்படிங்கிறது மாதிரி இந்த செய்தி இருக்குங்கிறதுனால இதை வந்து உங்கள் எல்லோரோடையும் பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் என்ன செய்யுங்க, தயவு செஞ்சு இந்த செய்தியை மற்ற மக்களுக்கு சொல்லுங்கள். பிஸ்மி வானொலியை பற்றி எடுத்து சொல்லுங்கள். இந்த பிஸ்மி வானொலி மூலமாக இவ்வளவு நிகழ்ச்சிகள் நடக்கின்றன. இவ்வளோ கிட்டத்தட்ட அதாவது ஐந்து வருடங்களுக்கு மேலாக நடக்கக்கூடிய அந்த பிஸ்மி வானொலியில் ஆறு லட்சத்திற்கு மேற்பட்ட நேயர்கள் இருக்கிறாங்க. இன்னும் அதை அதிகமாக்குவதற்காக இது போன்ற பலருடைய உயிர்களை காப்பாற்றுவதற்கு அது ஒரு காரணமாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக இதை எல்லோருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணணும்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.